காலை வணக்கம். அடையாளம் காட்டும் அணிவகுப்பு. சிறைச்சாலையில் வந்து குற்றம் சாட்டப்பட்டவரை வந்து இதர குற்றம் சாட்டப்பட்டவர்களோடு இணைத்து வைத்து அவங்கள வந்து அடையாளம் காட்டு. இந்த அடையாளம் காட்டு அணிவகுப்புக்கு வந்து ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு. இது வந்து Gireesan Nair versus State of Kerala, 2023, 1 Madras Weekly Notes Criminal 50 Supreme Court. Gireesan Nair versus State of Kerala, 2023, 1 Madras Weekly Notes Criminal 50 Supreme Court. இந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ண அக்யூஸ்டை வந்து அவரை வந்து மற்ற சாட்சிகள் எந்த வகையிலும் பார்க்க முடியாத அளவுக்கு அவரை பாதுகாத்து இருக்கணும். டெஸ்ட் சிறைச்சாலையில் டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடு நடக்கிற வரைக்கும் அவரை வந்து பாதுகாத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்யூஸ்டுக்கு வந்து நேரடியாக காண்பதற்கோ இல்லை அவரை வந்து ஃபோட்டோ மூலமாக காண்பதற்கோ மீடியா மூலமாகவோ டெலிவிஷன் மூலமாக நியூஸ் பேப்பர் மூலமாக பார்ப்பதற்கான வாய்ப்பு இருந்தால் இந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் சட்டப்படி செல்லாதுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. சரி, இந்த அப்போ நார்மலாகவே சிறைச்சாலையில் நடுவர், மாண்புமிகு நடுவர் அடையாளம் அணிவகுப்பு நடத்தும் போது அக்யூஸ்ட் சார் எங்களை வந்து ஸ்டேஷனில் காட்டினாங்க அந்த சாட்சிகள் கிட்டன்னு சொல்லிடுவாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, அடையாள அணிவகுப்பில் வந்து உங்கள் குற்றம் சாட்டப்பட்டவரோடு இணைக்கப்பட்ட இதர குற்றச்சாட்டப்பட்டவர்களோட உருவமும் இவருடைய உருவமும் ஒரே மாதிரியாக இருக்கிறதா இல்லை வித்தியாசமாக இருக்குது? இப்போ உங்கள் குற்றச்சாட்டவருக்கு சுருட்ட முடி இருந்துச்சுன்னா இதர குற்றச்சாட்டப்பட்ட இணைக்கப்பட்ட நபர்களுக்கும் சுருட்ட முடியோடு இருந்தவங்களாக இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது முகத்தில் வடு, மச்சம் என்ன இந்த மாதிரி குறிப்பான ஒரு அடையாள உடலில் இருந்துச்சுன்னா அவரை எளிதாக அடையாளம் காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் அது வந்து நீங்கள் அவரை வந்து கேட்டுக்கணும். நீங்கள் வந்து சில நேரங்களில் என்ன நடுவரை வந்து விசாரிக்காமல் அவருடைய அறிக்கையை வந்து தாக்கல் செஞ்சுருவாங்க. நீங்கள் அந்த அறிக்கையை நீங்கள் அட்டாக் பண்ணி சொல்லலாம். இதில் பாருங்கள், இங்கே அவரோட இணைக்கப்பட்டவருடைய இதர குறிப்புகளில் வந்து ஒத்த குறிப்புகள் கிடையாது. இது வந்து எளிதாக அடையாளம் காட்டக்கூடிய வகையில் குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து இதில் இணைக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணுறோம். சரியா? காலை வணக்கம்.